மக்களே, இன்றைக்கி சம்பவமே வேறு மாதிரி வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா வரக்கூடிய அப்டேட்லாம் அந்த மாதிரி தான் வந்துருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கானா வினோத் இருக்கார்ல, அந்த ஆள் முன்னாடி வந்து காலை தூக்கி சாண்ட்ரா அவர்கள் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அது கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா காலு மேலே காலை போட்டு ஒரு சரியான ரிப்ளை வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாப்புல. ஸோ அதை பற்றி ஒரு பயங்கரமான ஒரு டிஸ்கஷன் வந்து போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுருக்கு. ஸோ அப்படி சாண்ட்ரா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அண்ட் கானா வினோத்துக்காக விஜய் சேதுபதி ஏன் இவ்வளோ தூரம் வந்து பேசணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து பார்த்துருப்பீங்க. அதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா வச்சு பயங்கரமாக தாக்கி தான் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ ஒன்று ரெண்டு கேஸ் கிடையாது, ஏகப்பட்ட கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த கேஸில் ரொம்ப முக்கியமான ஒரு கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் அவர்களை அவங்க சுத்தமாக மதிக்கவே கிடையாது. கானா வினோத் முன்னாடி வந்து காலை தூக்கி வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத்தும் சாண்ட்ரா அவர்களும் நார்மலாக தான் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அண்ட் பார்வதியும் பக்கம் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. உள்ளர வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீ கப் பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கும். ஓகேவா? அதாவது டீ கப்பை வந்து அவங்க வாஷ் பண்ணாமலே வந்துட்டு இருப்பாங்க சாண்ட்ரா அவர்கள். அதை வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் தலைவரையும் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து சாண்ட்ரா அவர்களை கூப்பிட்டு வந்து போவாங்க. கூப்பிட்டு போனதுக்கப்புறம் கனி அவர்கள் வந்து இதை வாஷ் பண்ணிடுங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது, இல்லை அவங்க வந்து வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அப்படி வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது என்னால் வாஷ் பண்ண முடியாது, ஸோ அவங்க வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஓகே, ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ அது கானா வினோத் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இங்கே பாருமா, இது வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் அப்படி ஒதுங்கிக்கினீங்க அப்படின்னா நான் வாஷ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்க ஒதுங்க போகிறாங்க. அதுக்கு போய் நீங்கள் வந்து நாள் கணக்கில் அப்படியே வச்சிருந்தா எப்படி அப்படின்ற மாதிரி கானா வினோத் வந்து பேசியிருப்பார். அதுக்கு வந்து கனி அவர்களும் ஆமாம்மா நான் வேணால் டைம் கொடுக்குறேன், இடம் விடுறேன், வந்து வாஷ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கனி திரு அவர்களும் வந்து சொல்லியிருப்பாங்க சாண்ட்ரா கிட்ட. பட் சாண்ட்ரா வந்து கனியை பார்த்தே வந்து பேசியிருக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் ஒரு பெரிய சர்ச்சையை வந்து வெடிச்சிருக்கும். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பார். ஏன்னா கனி அவர்கள் வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிருப்பாங்க, அழுதுருப்பாங்க. அதனால் என்னடா ஒரு மூஞ்சை பார்த்து கூட பேச மாட்டேன்றாங்க அப்படின்னா இவங்க எப்படிப்பட்ட பெண்ணாக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கனி அவர்களும் வந்து பேசியிருப்பாங்க. என்ன மாதிரியான கேரக்டர் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருப்பாங்க. அந்த சி அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதை வந்து கன்சோல் பண்ணுறதுக்காக பார்வதி வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. பார்வதி ஜென்ரலாக அவங்களோட விஷயத்தை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கானா வினோத் அவர்கள் வந்து இருக்கார்ல, அந்த மனுஷன் போயிட்டு இதை கன்சோல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும், ஸோ இது இப்படி நீங்கள் புரிஞ்சுக்காதீங்க, கனி மேலே தப்பு கிடையாது அப்படின்றதுக்காகவும் பேசுறதுக்காக வந்து போயிருப்பாங்க. ஸோ அப்படி வந்து பேசும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட் வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து பேசிகிட்டே வந்து இருக்கும் பொழுது காலை தூக்கி வந்து காமிச்சிருப்பாங்க. ஓகேவா, காலை தூக்கி வந்து காமிச்சிருப்பாங்க நம்மளுடைய வினோத்துக்கு முன்னாடி. ஆக்சுவலாக பாருக்கு வந்து அது புரியல. ஓகே, ஸோ பாருக்கு வந்து புரியாத போது கானா வினோத் வந்து டக்குன்னு வந்து மைண்ட் வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. ஸ்ட்ரைக் ஆன உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் கால் மேலே காலை போட்டு வந்து உட்கார்றாப்புல. அது வந்து சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆச்சு, மாஸ் எடிஷனாக வந்து இருந்துச்சு. வேறு மாதிரி ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருப்பாப்புல. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, இது தொடர்ந்து நிறைய இடங்கள் வந்து பண்ணிக்கிட்டே வந்துருந்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலை தூக்கி காமிச்சது மட்டும் இல்லாமல் எல்லாரும் எப்படி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் படுத்து உறங்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு மூணு பேர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கலாய்ச்சி வேறு மாதிரி வந்து சம்பவம் வந்து பண்ணியிருப்பாங்க. சம்பவம் மீன்ஸ் சும்மா பேசி சிரிச்சிருப்பாங்க சபரியும் நம்மளுடைய அரோரா அவர்களும். ஸோ அப்படி பேசி சிரிச்சதுனால வந்து எனக்கு தூக்கமே வரல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து பெட்ஷீட்டெல்லாம் தூக்கிட்டு கிளம்பி போயிடுவாங்க. சபரியும் அரோராவும் வந்து பயந்து போய் வந்து படுத்திருப்பாங்க. ஐயோ கேஸ் வாங்கிட்டோம் போலேயே அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. கானா வினோத்தே வந்து பயந்துருப்பாப்புல. எப்படி பயந்துருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ இதில் நானும் மாட்டிக்கிட்டேன்னா அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் வெளியே போனதுக்கப்புறம் கனியெல்லாம் வந்து திட்டுவாங்க, டேய் போய் சாரி கேட்டு கூட்டுவாங்கடா, அவங்க வெளியே போய் தூங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் சபரியும் போய் சாரி கேட்பாப்புல, அரோராவும் போய் நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு கூப்பிட்டுருப்பாரு, வாங்க ப்ளீஸ் வாங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க, நான் வந்து சொல்கிறேன், அவங்கள வந்து சத்தம் போடாமல் இருக்க சொல்கிறேன், நீங்கள் வந்து உள்ளர படுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவோட ரிப்ளை எப்படிவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொடர்ந்து ரெண்டு மூணு வாரமாக நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், அமித் வந்து தலைவராக இருக்கும்போதே வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி வந்து தூங்க முடியல, சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னேன், ஆனால் அவங்க வந்து கேட்குற மாதிரி வந்து இல்லை, ஸோ அதனால் வந்து நான் இங்கே படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து ரொம்ப கெஞ்சி லிட்ரலாக கெஞ்சி வந்து கேட்பாங்கப்ல, ஏதோ அவங்க ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்பயுமே வழக்கம் போல் பண்ணுறது தானே, நீங்கள் ஏன் இதுக்கெல்லாம் கோச்சிக்கிறீங்க, வாங்க உள்ளர வந்து படுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து சாண்ட்ராவோடைய ஆட்டிடியூட் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி வந்து இருக்கும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் வினோத் அப்படின்னு சொல்லி வரும்போது மட்டும் சாண்ட்ரா அவர்களுடைய ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து வேறு மாதிரி மாறிடுது. அதுதான் சொல்கிறேனே, காலை தூக்கி சப்பலை காட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதுதான் கெஞ்சி கெஞ்சி வந்து வாங்க உள்ளர போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க சும்மா காலை ஆட்டுறது கையை ஆட்டுறது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆட்டிடியூட் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த ஆட்டிடியூடை வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் பண்ணியிருக்காப்புல விஜய் சேதுபதி. ஸோ அது பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு மூமெண்ட் தான் அது ஆக்சுவலாக சொல்லப்போனால். அது வந்து வினோத் வந்து கடந்து போயிட்டார் அப்படின்றதெல்லாம் தாண்டி அது பேசும் பொருளாக வந்து இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட இருக்கும் பொழுது அதை மக்கள் பார்க்கும் பொழுது சாண்ட்ரா மேலே நிஜமாகவே வெறுப்பு மட்டும் தான் வந்து வரும். ஸோ மேபி அதை சாண்ட்ராவை காப்பாற்றுறதுக்காக கேட்கப்பட்டதா இல்லை கேட்கணும் அப்படின்றதுக்காக கேட்கப்பட்டதெல்லாம் வந்து தெரியாது, இல்லை வினோத்துக்காக சப்போர்ட்டிவாக வந்து இறங்கி வந்து கேட்குறாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் இது கேட்கக்கூடிய ஒரு விஷயம் அண்ட் பேசக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து அதை பேசி ஆகணும் அப்படின்றதுக்காக அதை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து சாண்ட்ரா அவர்களுடைய பதில் வந்து என்னவா இருக்குன்னா, இல்லை சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஆட்டிடியூட்லாம் இல்லை சார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மழுப்புற மாதிரி சில கேள்வி சாரி சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் விஜய் சேதுபதி வந்து அதை அக்செப்டும் பண்ணவே கிடையாது. இப்போ வினோத் அவர்களை எழுப்பி நிப்பாட்டி கேட்டாக்கா என்ன சொல்லுவார் அவர்? ஆக்சுவலாக சொல்லப்போனால் கானா வினோத் அவங்க காலை தூக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டிருந்தா கானா வினோத் என்ன சொல்லுவார், சார் எனக்கு என்னமோ ஒரு ஆட்டிடியூடாக இருந்து இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது, அதே போல் செப்பலை தூக்கி காமிச்ச மாதிரி வந்து இருந்தது, ஸோ அதனால தான் நானும் கால் மேலே காலை போட்டு வந்து காமிச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லியிருப்பாப்புல. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் வந்து இந்த வாரத்தில் வந்து வாங்கப்பட்டிருக்கு நம்முடைய சாண்ட்ரா அவர்கள். ஆக்சுவலாக நான் நிஜமாகவே சொல்கிறேன், ஆரம்பத்தில் சாண்ட்ரா வந்து பேசும்பொழுது என்னடா இவங்க இப்படியே பேசிகிட்டே வந்திருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து யோசித்தேன். பட் புதன்கிழமை நாளுக்குள்ளே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஆமாம் இல்லை அவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, திவ்யா அப்படி தானே பண்ணியிருக்காங்க, அப்படி அவங்க சொல்கிற நரேட்டிவில் அப்படி ஒரு விஷயம் வந்து நடந்திருந்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாண்ட்ரா மேலே நம்ம கோவப்படக்கூடாது, திவ்யா மேலே தான் கோவப்படணும், சைலண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, வேறு மாதிரி சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து யோசித்தோம். ஆனால் இவங்க கனிக்கிட்டு நடந்துக்கிட்ட விஷயங்களாக இருக்கட்டும், கனியோடைய சில பாடல்களை வந்து என்னுடைய பிள்ளைகளை நினச்சி தான் இவங்க பாடுறாங்க, அவங்கள வச்சு தான் வந்து கலாய்க்கிறாங்க அப்படின்னு சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கானா வினோத்துக்கு முன்னாடி வந்து சப்பலை தூக்கி காமிக்கிறது, காலை தூக்கி காட்டுற விஷயங்களாக இருக்கட்டும், கானா வினோத் வந்து கெஞ்சிட்டு இருக்கும்பொழுது வந்து சும்மாவே வந்து ஆட்டிடியூட் பண்ணுற மாதிரி காலு கையை வந்து ஆட்டுறது, ஒரு மாதிரி வந்து திமிரா பதில் சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யாரா இவங்க, எங்கேருந்துடா பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. உண்மையாலுமே அவங்களோட கேரக்டர் வந்து அதுதானா, இல்லை இந்த கேமுக்காக அப்படி பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணியிருக்காரு. கானா வினோத் வந்து அவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்டுட்ருக்காரு. அதாவது வீடு அப்படின்னா சத்தங்கள்லாம் இருக்க தான் செய்யும், ஆரம்ப டே ஒன்லேருந்தே இந்த மாதிரி வந்து இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சத்தத்தை, அதாவது ஒரு ஆளுக்காக அத்தனை பேர் வந்து அமைதியாக இருக்கணுமா அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காப்புல விஜய் சேதுபதி. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி எல்லாரும் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தருக்காக மட்டுமே வந்து எல்லாரும் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து கேட்டிருக்காரு. அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, இந்த ஆட்டிடியூட்லாம் உங்களுக்கு எங்கேருந்து வருது அப்படின்ற கேள்வியும் வந்து கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு அப்டேட் வந்து வந்துட்டுருக்கு. மேபி அது எபிசோடில் வரலாம், இல்லை கட் பண்ணி தூக்கி கூட எரியலாம். பட் அப்டேட் வந்து இதுதான். இந்த கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விகளை பற்றின உங்களுடைய ஐடியா என்ன, உண்மையாலுமே இந்த கேள்விகள் கரெக்ட் தானா அப்படின்ற விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.